kanimozhiக்கு modi கொடுத்த அசைன்மெண்ட், விரைவில் ரஷ்யா புறப்படுகிறார். வணக்கம் நண்பர்களே. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானில் முகாமிட்டுள்ள தீவிரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கையில் இந்திய ராணுவம் இறங்கியது. அப்போது அங்குள்ள தீவிரவாத முகாம்களை மட்டும் குறிவைத்து தாக்கிய இந்தியா பாகிஸ்தானில் ஏராளமான தீவிரவாதி முகாம்கள் உள்ளன என்பதை உலகுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியது. அது மட்டுமின்றி பகல்காம் தாக்குதலில் பாகிஸ்தானுக்கும் பங்கு உள்ளது என்று இந்தியா தொடர்ந்து கூறி வருகிறது. அதன் காரணமாகவே அந்நாட்டுக்கு பதிலடி கொடுக்கும் முயற்சியாக ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்து தாக்குதல் நடத்திய இந்தியா தற்போது சிந்தூர் ஆபரேஷன் குறித்து உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க 7 எம்பிகள் கொண்ட ஒரு குழுவை உருவாக்கி இருக்கிறது. அந்த குழுவில் பாஜக எம்பிகள் மட்டுமின்றி காங்கிரஸ், சிவசேனா, திமுக உள்ளிட்ட பல கட்சியினரும் இடம்பெற்றுள்ளனர். குறிப்பாக தமிழகத்திலிருந்து திமுகவின் kanimozhi எம்பி இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளார். இதில் இடம்பெற்றுள்ள காங்கிரஸ் எம்பி சசி தரூர் இந்த குழுவுக்கு தலைமை தாங்குகிறார். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாடுகளுக்கு சென்று ஆபரேஷன் சிந்தூர் குறித்து மற்றும் பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்கள் குறித்தும் எடுத்துரைக்கப் போகிறார்கள். அந்த பட்டியலில் kanimozhi எம்பி ரஷ்யாவுக்கு செல்கிறார். அங்குள்ள முக்கிய தலைவர்களை சந்தித்து இது குறித்து அவர் விளக்கம் அளிக்கிறார். அந்த வகையில் இந்த குழுவில் எதிர்க்கட்சிகளை சார்ந்த 3 எம்பிகளும் இடம்பெற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, 1500 கோடியின் பின்னணியில் இருப்பது யார்? அப்ரூவராகும் விசாகன்-ஆகாஷ். udhayanithi சுற்றி வளைக்கப் போகும் ed, பரபரக்கும் திமுக வட்டாரம். தற்போது அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் இயக்குநர் விசாகன் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் ஆகிய 2 பேரையும் சுற்றி வளைத்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் இவர்களின் பின்னணியில் துணை முதலமைச்சர் udhayanithi ஸ்டாலின் இருப்பதுதான். அவரை நெருங்க வேண்டுமென்றால் இவர்களிடத்தில் விசாரணை நடத்த வேண்டும். இவர்கள் கொடுக்கும் ஆதாரத்தின் அடிப்படையில் தான் udhayanithi ஸ்டாலினை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர முடியும் என்பதனால்தான் அவரை இலக்காக வைத்து தற்போது அமலாக்கத்துறை களத்தில் இறங்கியிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணம் டாஸ்மாக் ஊழலில் பிரதானமாக இருப்பதே udhayanithi ஸ்டாலின் தானாம். 2021 திமுக வெற்றி பெற்றதிலிருந்து எம்எல்ஏவாக இருந்த udhayanithi அப்போதிலிருந்தே இதன் பின்னணியில் செயல்பட தொடங்கிவிட்டாராம். டாஸ்மாக் ஊழல் பணத்தை பலரது பெயரில் வெளியில் கொண்டு வந்து அதை எடுத்து மொத்தமாக தன் பக்கம் அதை திருப்பி இருக்கிறார் udhayanithi. அப்படி வரும் பணத்தை வெளிநாடு மட்டுமின்றி உள்நாடுகளிலும் அவர் முதலீடு செய்து வந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் தமிழ் சினிமாவில் udhayanithi பினாமிகள் பலர் படம் தயாரித்து வருகிறார்கள். அவர்களில் ஒருவர் தான் இந்த ஆகாஷ் பாஸ்கர்.
இவர் திமுக குடும்பத்தை சேர்ந்தவர். அதன் காரணமாகவே ஒரே நேரத்தில் தனுஷ், சிவகார்த்திகேயன், அதர்வா, சிம்பு என 4 நடிகர்களை வைத்து 500 கோடி முதலீட்டில் இவர் படம் தயாரிக்கிறார். இந்த ஆகாஷ் உதயநிதியின் பினாமி என்பதை தெரிந்துதான் அவரை அமலாக்கத்துறை நெருங்கியிருக்கிறது. ஒரே நேரத்தில் 500 கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்து படம் தயாரிக்கும் இந்த ஆகாஷ் இடத்தில் இந்த பணம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது என்பது குறித்து கடுமையான விசாரணை நடைபெற்றிருக்கிறது. ஒரு கட்டத்தில் திமுக குடும்பத்தின் பின்னணியில் தான் இருப்பதை அவர் தெரிவித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக அடுத்து இந்த 500 கோடி உதயநிதியிடமிருந்து தனக்கு கைமாறியதாக அவரை நோக்கி கை காட்டும் போது அடுத்த நொடியே உதயநிதியை அமலாக்கத்துறை தட்டி தூக்கி விடுவார்கள். கிட்டத்தட்ட இப்போது வரை திமுக குடும்பத்து பணம் என்று கூறியிருக்கும் ஆகாஷ் பாஸ்கர் இன்றோ நாளைக்கே கூட உதயநிதியின் பெயரை சொல்லி அப்ரூவர் ஆவதற்கு வாய்ப்புள்ளது. அதே போல்தான் டாஸ்மாக் இயக்குனர் விசாகனும் டாஸ்மாகில் பொய்க்கணக்கு காண்பித்து திமுக குடும்பத்திற்கு மொத்த ஊழல் பணத்தையும் திருப்பி விட்டுள்ளார். அந்த அடிப்படையில் தான் இவரையும் தற்போது சுற்றி வளைத்திருக்கிறார்கள். இவருக்கு பின்னாடி இருப்பதும் உதயநிதி ஸ்டாலின் தான். அதனால் அவரை டார்கெட்டாக வைத்தே இவரிடத்தில் அமலாக்கத்துறையினர் துருவி துருவி கேள்விகள் கேட்டுள்ளார்கள். அந்த வகையில் இவர்கள் 2 பேருமே தங்களுக்கு பின்னால் இருப்பது திமுக குடும்பம் என்று சொல்லி இந்த விவகாரத்தில் கிட்டத்தட்ட அப்ரூவர் ஆகி இருப்பதோடு அடுத்து உதயநிதியின் பெயரை வெளிப்படுத்தி விடுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அவரை இலக்காக வைத்தே அமலாக்கத்துறை இருவரிடத்திலும் விசாரணை நடத்தி வருவதால் இதிலிருந்து அவர்கள் தப்பிக்க முடியாது என்பது தெரிய வந்துள்ளது. அப்படி அவர்கள் உதயநிதியின் பெயரை சொன்ன அடுத்த கணமே அவரை அமலாக்கத்துறை தட்டி தூக்கிவிடும். இந்நிலையில் இப்படி 2 முக்கிய புள்ளிகளை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து விட்டதால் திமுக கடும் பதட்டத்தில் காணப்படுகிறது. அதனால் இந்த 1500 கோடி விவகாரத்தில் அடுத்தடுத்து என்னென்ன ட்விஸ்ட் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செய்தி, அன்புமணியை பாமகவிலிருந்தே தூக்க திட்டம் போடும் dr.ramadoss. தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கும் தலைவராக இருக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே உச்சகட்ட மோதல் வெடித்துள்ளது. குறிப்பாக டாக்டர் ராமதாஸை பொறுத்தவரை தனது மகள் வழி பேரன் முகுந்தனுக்கு கட்சியில் கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்க நினைக்கிறார். ஆனால் அன்புமணி ராமதாசோ தனது குடும்பத்திலிருந்து இன்னொருவர் கட்சிக்குள் வந்தால் தனக்கான முக்கியத்துவம் போய்விடும் என்று அதை அவர் எதிர்க்கிறார். இதன் காரணமாகவே அப்பா மகனுக்கிடையே மேடையிலேயே வாக்குவாதம் ஏற்பட தொடங்கியது. இந்த நிலையில் பாமக சார்பில் நடைபெற்ற முழு நிலவு மாநாட்டில் முகுந்தனை மேடையேற விடாமல் தடுத்து விட்டார்கள். இதன் காரணமாகவே கடும் கொந்தளிப்புக்கு ஆளான dr.ramadoss மாவட்ட தலைவர்கள் கூட்டத்தை கூட்டினார். ஆனால் 6 பேர் மட்டுமே அதில் கலந்து கொண்டார்கள். மீதமுள்ள 92 பேர் புறக்கணித்து விட்டார்கள். இதன் காரணமாக பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி ராமதாசுக்கு 80% ஆதரவு இருப்பது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் என அனைவருமே அன்புமணி பக்கம்தான் இருக்கிறார்கள். அதேபோல் அன்புமணி தன்னுடைய ஆதரவாளர்களை சென்னையில் உள்ள பனையூர் அலுவலகத்திற்கு வர வைத்து அங்குதான் சந்தித்து பேசுகிறார். அதன் காரணமாக பாமக பெரிய அளவில் பிளவுபட்டுள்ளது. இந்த நேரத்தில் இன்று தைலாபுரம் தோட்டத்தில் பாமகவின் இளைஞரணி கூட்டத்தை நடத்தியிருக்கிறார் dr.ramadoss. அந்த கூட்டத்தில் அப்போதும் குறைவான நபர்களை மட்டுமே இதில் கலந்து கொண்டுள்ளார்கள். இப்படி தன்னுடைய அழைப்பை கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் அனைவரும் புறக்கணித்து விட்டதால் அவர் கடும் கொந்தளிப்பில் காணப்படுகிறாராம். அதோடு மட்டுமின்றி தற்போது பாமகவின் தலைவராக இருக்கும் தனது மகன் அன்புமணி ராமதாஸை கட்சியிலிருந்தே நீக்க அவர் திட்டமிட்டு வருகிறாராம். அதனால் கூடிய சீக்கிரமே அந்த அறிவிப்பை dr.ramadoss வெளியிடுவார் என்றும் பாமக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதே சமயம் அன்புமணி ராமதாசும் ஒட்டுமொத்த மாவட்ட தலைவர்களையும் செயலாளர்களையும் தன் பக்கம் இழுத்து கட்சியை தன் பக்கம் திருப்பிவிடவும் திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதை வைத்து பார்க்கும்போது தன்னை பாமகவிலிருந்து தனது தந்தையான dr.ramadoss நீக்கினால் அவரையே கட்சியிலிருந்து நீக்கி ஒட்டுமொத்த கட்சியையும் anbumani ramadoss தன் பக்கம் இழுத்து விடுவார் என்பதும் தற்போது தெரிய வந்துள்ளது. இப்படி பாட்டாளி மக்கள் கட்சிகள் நடந்து வரும் பிரச்சனை மு.க.ஸ்டாலினுக்கு கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறதா. காரணம், அவரை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது திருமாவளவனை சரிகட்டி பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட வேண்டும் என்று திட்டமிட்டு வந்தார். பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட்டால் அதுவே திமுகவின் வெற்றியை உறுதிப்படுத்திவிடும் என்றுதான் mk.stalin ஒரு கணக்கு போட்டு வந்தார். இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியில் டாக்டர் ராமதாசுக்கு செல்வாக்கு இல்லாமல் போய்விட்டதோடு ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் அன்புமணி பக்கம் திரண்டு இருப்பதால் இனிமேல் பாட்டாளி மக்கள் கட்சியை நம்பி பிரயோஜனம் இல்லை, வேறு ஏதாவது ஒரு கட்சியை திமுக பக்கம் இழுப்போம் என்று mk.stalin திட்டமிட்டு வருவதாக அக்கட்சி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
பாகிஸ்தான் உளவாளிகளாக செயல்படும் ஸ்லீப்பர் செல்களை தேடும் வேட்டையில் SIA போலீசார். பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு நாடு முழுக்க பாதுகாப்பை தீவிரப்படுத்தியிருக்கிறது மத்திய அரசு. இந்த நேரத்தில் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், டெல்லி போன்ற மாநிலங்களில் இருந்து பாகிஸ்தானுக்கு ஸ்லீப்பர் செல்கள் உளவு வேலை பார்த்து வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் கிடைத்துள்ளன. அந்த அடிப்படையில் ஜம்மு காஷ்மீர் போலீசின் இன்னொரு பிரிவான SIA என்ற போலீசார் ஸ்லீப்பர் செல்களை தேடும் வேட்டையில் இறக்கிவிடப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக இதுபோன்ற நபர்கள் ஜம்மு காஷ்மீரில் அதிகமாக இருப்பதாக கிடைத்த தகவல் அடிப்படையில் இன்று 10க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த SIA போலீசார் ரெய்டு நடத்தியுள்ளார்கள். குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியில் நடக்கும் சம்பவங்களை உடனுக்குடன் பாகிஸ்தானுக்கு தெரிவிக்க ஒரு மிகப்பெரிய டீமாகவே இந்த ஸ்லீப்பர் செல்கள் செயல்பட்டு வருகிறார்களாம். அதுபோன்ற நபர்களை முதல் வேலையாக களை எடுத்துவிட வேண்டும் என்று மத்திய அரசு உத்தரவிட்டதன் பேரிலேயே இந்த தேடுதல் வேட்டையில் SIA போலீசார் அதிரடியாக களம் இறங்கியிருக்கிறார்களாம்.